அனைவருக்கும் வணக்கம். பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இதோ தேர்வு நாள் வாழ்த்துக்கள். இளந்தளிரே எதிர்காலமே, பள்ளி பூக்களே, வகுப்பறை வைரங்களே, உங்களுக்கு என் தேர்வு நாள் வாழ்த்துக்கள். பள்ளி வாழ்வின் இறுதி பயணத்தில் இலக்கை எட்டவிருக்கும் கண்மணிகளே, தேர்வு என்பது போருக்கான பயணமல்ல, பயம் கொள்ளாது நிதானியுங்கள். இவ்வளவு நாள் கற்றதை நினைவு கூறும் நல் நிகழ்வு, அச்சம் அகலுங்கள். திட்டமிட்டு நேரம் செலவழியுங்கள், பதட்டம் தவிருங்கள். எதிர்பாரா கேள்வி வந்திடுமோ என முன்னமே யோசனையில் ஆழ வேண்டாம். யாவும் அறியலாம் தெளிந்த மனநிலையில். உடல் நல கவனமெடுங்கள், உடலின்றி உயிர் இயக்கம் ஏது? தேர்வை பிறரின் லட்சியத்திற்காகவோ கனவுகளுக்காகவோ எழுதாதீர். உங்கள் மனம் காட்டும் பாதையில் செல்லுங்கள். மதிப்பெண் போதையில் தடுமாற்ற பாதையில் வேகமெடுக்க வேணாம். உமது அறிவின் அளவீட்டை அறிந்திட அக்கறை கொண்டு எழுதுங்கள். தோல்வி சிந்தை தொலையுங்கள். கிட்டப்போவது ஏதாயினும் அது உம்மாலே தீர்மானிக்கப்படுவது என்பதை நன்கு உணருங்கள். தோல்வி சிந்தை தொலையுங்கள். கிட்டப்போவது ஏதாயினும் அது உம்மாலே தீர்மானிக்கப்படுவது என்பதை நன்கு உணருங்கள். கடைசி நேர பரபரப்புகளின்றி யாவையும் முன்னரே தீர்மானியுங்கள். நன்றாய் எழுதுங்கள், நலம் விளையும். அதற்கு முன் ஒன்றை நெஞ்சில் எழுதுங்கள். உலகம் யாவருக்குமானது, உனக்கான இடம் நிச்சயம் உண்டு. அதை மனதில் கொண்டால் நிச்சயம் ஜெயமுண்டு. தேர்வு எழுதக்கூடிய அன்பு மாணவ செல்வங்களுக்கு இனிய தேர்வு நாள் வாழ்த்துக்கள். இவன் மா. அரவிந்த், கோவை கணித ஆசிரியர். நன்றி.